உன்னை பலப்படுத்த நீ பலனடைந்திட உன்னை மறுபடியும் பலத்தில் நிரப்ப பலத்தால் இடைக்கட்ட.
உன்னை பலப்படுத்த நீ பலனடைந்திட உன்னை மறுபடியும் பலத்தில் நிரப்ப பலத்தால் இடைக்கட்ட.
கழுகுகளைப் போல் பலனடைந்து படைந்திட உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன். உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன். கழுகுகளைப் போல் பலனடைந்து பறந்திட உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன். உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன்.
பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் இருக்கு. ஒரு தந்திரமான வலு சர்ப்பம் ஆதாமை ஏவாளை வஞ்சிக்கிற ஒரு காரியம் நடக்கு. குறிப்பா அது ஏவாள்கிட்ட போய் பேசுது. ஆதியாகமம் மூணு நாலுல சொல்லுது, சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி சொல்லுது, நீ சாகவே சாவது இல்லை. தந்திரமான வார்த்தை. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பலப்படுத்துறதுக்கு ஒரு காரியத்தை சொல்றாரு. என்ன அப்படின்னா, பிசாசு உங்களை ஏமாத்துவான். எப்படி ஏமாத்துவான் அப்படின்னா, நீ தப்பு செஞ்சாலும் நீ சாக மாட்ட, நீ சில தவறான காரியம் செஞ்சாலும் அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. கோவப்பட்டாலும் பெரிய விஷயம் கிடையாது, பொறாமப்பட்டாலும் பெரிய விஷயம் கிடையாது.
கொஞ்சம் கொஞ்சம் விபச்சாரம், வேசித்தனம், சினிமா பார்க்கறது, மொபைல் எடுத்து தேவையில்லாத நபர்களோட பேசுறது, சேட் பண்றது, ஃபேஸ்புக்கில் சேட் பண்றது, இன்ஸ்டாகிராமில் சேட் பண்றது, அது செய்யறது, இது செய்யறது, இப்படி எல்லாம் நீ பண்ணலாம். அப்படி செஞ்சாலும் நீ அப்படி ஒரு பெரிய தப்பு, நீ உன் மேல தப்புலாம் ரொம்ப வராது, நீ சும்மா செய். அதுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு உலக கட்டத்துல நிறைய பேரை பிசாசு என்ன பண்றான் அப்படின்னா, மற்றவங்களை காரணம் காட்டி காரணம் காட்டி பாவத்தை செய்ய வைக்கிறான். எப்படின்னா, பாரு அந்த அக்காலாம் ஆமா உண்மையாவா இருப்பாங்க, அந்த அண்ணன்லாம் பாரு அவங்கெல்லாம் பாவம் செய்யாமையா இருப்பாங்க, இவங்கெல்லாம் பாரு அதெல்லாம் பாவம் செய்யாமையா இருப்பாங்க, பாரு ஊழியர்கள்லாம் பாரு பாவம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களை காரணம் காட்டி காரணம் காட்டி காரணம் காட்டி உங்களை பாவம் செய்ய வச்சுட்டு இருக்கான். ஏவாள் ஆதாம், சகோதரியே சகோதரா, உன்னை நிறைய காரணத்தை காட்டி உங்களை பாவம் செய்ய வச்சிட்டு இருக்கிறான். ஏசப்பா இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல சொல்ற ஒரு காரியம் என்ன தெரியுமா? நீ பாவம் செய்தால் உன் ஆத்துமா சாகும். அவன் சொன்னா, ஆமா ஆத்துமா செத்து போய்விடும். பிசாசு இந்த ஒரு பொய்யை சொல்லிதான் அன்னைக்கு ஆதாமையும் ஏவாளையும் அந்த தோட்டத்தை விட்டு வெளியேத்தினான். இன்னைக்கு பிசாசு இந்த உலகத்துல இந்த ஒரு பொய் தான் சொல்றான். அதெல்லாம் வயசான பிறகு பார்த்துக்கலாம், அதெல்லாம் வர வர பார்த்துக்கிடலாம், அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, இந்த தப்புலாம் பெரிய தப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி உன்னைய பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். பரிசுத்தவான்களும் சரி, ஊழியக்காரர்களும் சரி, மற்றவங்களும் சரி, பாவம் செய்யும் பொழுது பிசாசு அவங்கள தூண்டுறான். இதெல்லாம் தப்பு கிடையாது, ரகசியமா வச்சுக்கோ, யாருக்கும் தெரியாம வச்சுக்கோ. ஆண்டவருக்கு உங்களை பார்த்து பேசுற, நீங்கள் பலப்படுங்கள், நீங்கள் பலப்படும்படி கர்த்தர் உங்களில் நிலைத்திருக்க விரும்புகிறார். நீங்கள் பலனடைந்து, எதுல பலனடையனையும், பிசாசு உங்களை ஏமாத்துறான்னா, பிசாசு உங்களை பார்த்து பொய் சொல்றான் அப்படின்னா, ஸ்ட்ரிக்டா பேசாம, சில ஊழியக்காரர்கள் ஸ்ட்ரிக்டா பேசினா பிடிக்காது. ஆமா இவரு ஆமா ஸ்ட்ரிக்டாவே பேசிட்டு இருக்காரு, எனக்கு சாதகமா பேச மாட்டேங்காரு. நான் சொல்றேன், நீங்க ஏவாளின் வலையில் ஒருவேளை விழுந்தவர்களாய் நீங்கள் இருக்கிறீர்கள். எப்படி சர்ப்பம், ஆமா சர்ப்பத்தின் வலையில ஏவாள் எப்படி விழுந்தாலும் அதே மாதிரி ஏதோ ஒரு வலையில நீங்க விழுந்து கிடைக்கீங்க. இன்னைக்கு ஏசப்பா சொல்றார், நீ எழும்பிரு மகனே, என் ரத்தம் உன்னை கழுவுது, நீ எழும்பிரு, வலையிலிருந்து எழும்பிரு. அது எந்த வலையா இருந்தாலும் சரி, பிசாசுடைய தந்திர வலையா இருக்கலாம், மனுஷனுடைய தந்திர வலையா இருக்கலாம், அந்த வலையை விட்டு எழும்பு. உன் பாவத்தை நீ அறிக்கையிடு, உன் பாவத்தை உணரு, அதை செய்யாதன்மை. இந்த நாற்பது நாள் அந்த காரியத்தை, அந்த பாவத்தை நான் ஆமா செய்யாம விலகி இருக்கிறேன், அது பழகிரும். நாற்பத்தோராவது நாள் அந்த பாவத்திலிருந்து உங்களுக்கு வெறுப்பு வந்துடும். அந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலை ஏசப்பா கொடுப்பார். விடாப்பிடியா கேளுங்க. இன்னைக்கு உங்களை பலப்படுத்தும்படி ஆண்டவர் சொல்றாரு, நீ பொய் பேசுறதை கேட்காத, பிசாசுடைய பொய்யை கேட்காத, நீ சாகவே சாவாய், உன் ஆத்துமா செத்து போயிரும். ஆனா தேவனுடைய வார்த்தையை கேள், நீ பலப்படுவாய், நீ பலப்படுவாய், நீ பலப்படுவாய். தொடர்ந்து நாளை தினமும் இதே போல இன்னொரு ஒரு மகிமையின் வார்த்தையை பலப்படுவதற்கு ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிறார். தொடர்ந்து கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.